வணக்கம் தோழர் லெனின். ஒட்டர் போயர் பண்டிகுட்டா மக்களுக்கான செய்தி. குறிப்பாக நால்வரையும் ஒட்டர் என்று சொல்வதே சரியான சொல்லாக இருக்கும். ஆனால் ஒட்டர்களுக்கான செய்தியாக பார்க்கலாம். சமீப காலமாக ஒட்டர்கள் மத்தியில், குறிப்பாக தமிழகத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய உங்க மத்தியில் முத்திரையர்களும் ஒட்டர்களும் ஒன்றுதான் அப்படின்னு ஒரு கருத்தை சில இளைஞர்கள் பேச தொடங்கியிருக்கிறாங்க. அப்படி பேசுவதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்குது. அது ஒன்றும் தவறான நோக்கமும் இல்லை. அந்த நோக்கத்தினுடைய அடிப்படை என்னன்னா, ஒட்டர்களும் முத்தரையர்களும் சேர்ந்து நின்னா சில இடங்களில் வெற்றி பெற முடியும் என்பதற்காக இந்த புதிய வகையான சூழ்ச்சி ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. நாம் என்ன சொல்றோம், மனித குலம் எல்லாமே ஒண்ணுதான், அப்படி ஏத்துக்கிட்டா நாமளும் அவர்களும் ஒன்றுதான். ஒட்டர்களுக்கென்று பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் என்பது வேறாக இருக்கிறது. மொழி, வீட்டில் பேசக்கூடிய மொழி வரை வேறாக இருக்கிறது. முத்தரையர் சமூகம் சொல்லக்கூடிய மக்களுக்கு பண்பாடு, பழக்க வழக்கம் வேறாக இருக்கிறது. ரெண்டும் ஒன்று என்று சொன்னால் இந்தியா முழுவதும் வாழக்கூடிய மக்கள் ஒட்டர்கள் வாழ்கிறார்கள். ஒட்டர்களிலே தங்கள் வீடுகளிலே ஒட்டாரி பேசுகிறார்கள். இப்படி ஒட்டாரி பேசுகிற எல்லா மக்களும் ஒட்டர்கள் எல்லாம் ஒரே மக்களாக இருக்கிறார்கள். அதுதான் சரியாக இருக்க முடியும். முத்தரையர் சம சமூக மக்கள் அவருடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் அது உயர்ந்தது என்றால் உயர்ந்தது, அவர்களுக்கு உயர்ந்தது, அது வந்து சரியானது. ஆனால் அவருடைய பண்பாடு, பழக்க வழக்கம் என்பது வேறானது. ஒட்டர்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் என்பது வேறானது. ரெண்டும் வேறு வேறானது. இதில் எது உயர்வோ எது தாழ்வோ என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவரவர்களுக்கு அவரவர்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் உயர்வானதா இருக்கும். அப்போ ஒட்டர்களுக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா, ஒட்டர்கள் ஆரம்ப காலங்களிலிருந்தே கடின உழைப்பை செய்யக்கூடியவர்கள். உழைப்புல என்ன உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை வெட்டுறது, மலையை உடைக்கிறது, வந்து செங்கல் இருக்கிறது, கிணறு வெட்டுறது, உப்பு வேலை செய்கிறது, இப்படி மரவே மரச்சிப்ப பெரும் மரச்சிப்ப வேலைகள் செய்வது என்பது நம்முடைய வேலை முறைகள். அவர்களுக்கான வேலை முறைகள் வேறையா இருக்கு. இது வேலை முறையில. பண்பாடுகள்ல பார்த்தீங்கன்னா, நமக்கான பண்பாடுகள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே அல்லது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்போ இல்லை பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்போன்னு சொல்ல முடியாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம் கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்கிறது. உலகத்தில் முதல் நாகரிகம் தோன்றிய பழக்க வழக்கம் நம்மிடத்துல இருக்கிறது. அது மாதிரி அவங்க கிட்டே இருக்கலாம். அது வேறையா அது வேறையா இருக்கும், அது அவர்களுக்கு உயர்வாக இருக்கும். ஆனால் நமக்கான பண்பாடு, பழக்க வழக்கம் வேறா இருக்கிறது. அவர்களுடைய பழக்க வழக்கம் வேறையா இருக்கு, அது அவர்களுக்கு உயர்வா இருக்கும். நமக்கு ஆனது நமக்கு உயர்வா இருக்கும். நம்முடைய பழக்க வழக்கம் உலகத்திலே முதல் முதலிலே ஆணும் பெண்ணும் இணைந்து வாழுகிற போது, மனப்பொருத்தங்கள் இல்லாத போது, பெண் சமூகத்திலிருந்து பெண்கள் தலைமையாக இருந்த சமூகத்திலிருந்து ஆண் சமூகம் தலைமையாக இருக்கிற காலத்தில் பெண்களை கொடுமைப்படுத்துவது, அடிப்பது, கொலை செய்வது என்கிற ஆணாதிக்க மனப்பான்மை வந்த காலங்களில் கூட ஒட்டர்களுக்கு அப்படி ஒரு மனப்பான்மை வந்ததே இல்லை. உலகத்திலே மிக சிறந்த ஜனநாயகத்தை முதல் முதலில் உலகத்திற்கு ஒருத்தவன் போதித்திருக்கிறான் என்றால் அது ஒட்டர்களே. இன்றிருக்கிற நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய சொந்தங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவர்கள் அப்படியெல்லாம் இல்லை, எங்களுக்கு அப்படிப்பட்ட கல்ச்சர்லாம் இல்லை, அவர்கள் கண்ணால் பார்ப்பதை மட்டுமே பேசுறாங்க. அவர்களுடைய தலைமுறையில் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆய்வு செய்து பார்த்தாலோ அல்லது தேடி பார்த்தா தெரிஞ்சிடும். அதிகப்படியாக போனால் தாத்தா பேர் தெரியும், முப்பாட்டம் பேர் தெரிகிறவங்களே பல பேர் ரொம்ப கம்மி, ஆயிரத்தில் ஒருத்தவங்க. அப்ப நாப்பாட்டம் பேர் தெரிகிறவங்க, பாட்டன் பூட்டம் பேரை தெரிகிறவங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப கம்மின்னு வச்சுக்கோங்க. அப்ப தன்னுடைய வரலாறுகளை அதிகப்படியாக தாத்தா பேர் தெரிந்தவர்கள் தான் அதிகப்படியாக இருக்கிறாங்க. அதற்கு மேலே அதற்கு மேலே அப்படின்னு தெரிந்து கொண்டு போனவர்கள் ரொம்ப குறைவு. அப்படின்னா அப்ப நம்முடைய வரலாறு என்பதை ஆய்வு செய்து பார்த்தவர்களுக்கு தெரியும். இன்று இருக்கிற நிலையிலிருந்து பல பேர் பேசுவாங்க, எங்களுடைய பண்பாடு அது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒட்டர்களெல்லாம் பன்றிக்கறி சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொன்னா, சாப்பிட்டார்கள் ஒரு காலத்தில் ஒட்டர்களை எல்லாம் பன்றிக்கறி சாப்பிட்டார்கள் சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்லுவதில் ஒரு பொருள் இருக்கு. இன்று சில ஒட்டர்கள் சாப்பிடுவதில்லை. எப்ப? ஒரு நூறாண்டுக்கு, ஒரு ஐம்பது ஆண்டுக்கு, அதுக்கு முடி போனா ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு இருந்து விதிவிலக்கா யாரோ ஒருத்தவங்க எப்பயோ இந்த கறியே சாப்பிடாம இருந்திருப்பாங்க, அது வேறு. ஆனா கறி சாப்பிடுகிற பழக்க வழக்கம் ஒட்டர்களுக்கு உண்டு. குறிப்பாக பன்றிக்கறி சாப்பிடுகிற சாப்பிடுகிற பழக்க வழக்கம் ஒட்டர்களுக்கு உண்டு. இந்த பழக்க வழக்கம் அவர்களுக்கு இருக்குமேனா சரி வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் சாப்பாட்டில் பன்னிக்கறி சாப்பிட்ற முறை இருக்கு, அதனால நாமளும் அவர்களும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை கூட ஏற்றுக்கலாம். அப்படி இருக்குமே ஆனால் அதையும் நம்ம பரிசீலிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இதை தாண்டி இன்னொரு பழக்க வழக்கம் இருக்கிறது. நான் முன்பே சொன்னது போல ஐந்தாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆண் பெண்ணை கொடுமைப்படுத்துகிற சமூகம் ஒட்டர்கள் மத்தியிலே இல்லை. ஒட்டனும் ஒட்டச்சியும் ஒன்றாகவே வேலைக்கு போவார்கள், ஒன்றாகவே இருப்பார்கள். அப்படிதான் அவருடைய வாழ்வியல் முறை இருக்கிறது. இந்த முறையில கணவன் இறந்து விட்டாலோ அல்லது மனைவி இறந்து விட்டாலோ, மனைவி இறந்து விட்டால் ஆண்கள் திருமணம் செய்யலாம், எல்லா சமூகங்களிலும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஒட்டர் சமூகத்தில் மட்டும்தான் எப்போதுமே கணவன் இறந்தாலும் இளம் பெண்ணாக இருந்தால் அந்த பெண் மறுமணம் செய்து கொள்ள முடியும் என்கிற சட்டத்தை சட்டப்படி ஒரு திட்டமாகவே பத்தாயிரம் ஆண்டுகள் அல்ல பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இருக்கும் சொல்லப்படுது. ஒரு திட்டமாக வைத்தவன் ஒட்டன்.
இப்ப உடனே நம்மளுக்கு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, எங்க இதுல எங்க குளத்துல ஒட்டர்கள் மத்தியில் குளம் இருக்கு, குளத்தை பத்தி நான் சொல்றேன், எங்களுதுல அப்படி இல்லை. இன்று இல்லைன்னு சொல்லுங்க, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்லுங்க, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் ஆண்டாண்டு காலமாக இந்த பழக்கம் எல்லோருக்கும் பொதுவானதாக இருந்திருக்கிறது. இது ஆய்வின் பிரகாரம் தொடர்ச்சியாக எங்கள் குடும்பத்திலே, என்னுடைய குடும்பத்திலே பாடமாக நடத்தியதினாலே எனக்கு இது தெரிந்திருக்கிறது. அப்படி ஆண்டாண்டு காலமாக ஒட்டர்கள் ஜனநாயகபூர்வமாக நேர்மையாக கணவன் இறந்தால் மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய மிக சிறப்பான ஒரு முறையை, உடன்கட்டை ஏறாத ஒரு நாகரீக முறையை வைத்திருந்தான் ஒட்டன். ஆனால் அதை இழிவுபடுத்தியிருக்கிறார்கள் பிறர். சொல்லி இருந்தாலும் ஒட்டன் அதை மாற்றிக்கொள்ளவில்லை. பெண் பார்த்தால் பெண்ணுக்கு உன் பெண்ணை நான் வைத்து திருமணம் செய்து குடும்பம் நடத்த முடியும் என்பதற்காக ஆண் வீட்டார் பெண்ணுக்கு பொருள் கொடுத்த வரலாறுகள் ஒட்டர் சமூகத்திலே உண்டு. அது மட்டுமல்ல, பத்தாயிரம் ஆண்டுகளானாலும் என் தங்கை தங்கைதான் என்கிற ஒரு வரைமுறையை கணக்கை போட்டு வைத்தவன் ஒட்டர் சமூகமே. குலம் கோத்திரம் என்பார்கள். குலம் என்கிற அந்த முறையில மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு ஒட்டன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒட்டன் சந்தித்துக் கொண்டால் அவர்கள் வீட்டுக்குள் பேசுகிற அந்த ஒட்டாரி என்கிற மொழி தெலுங்குக்கு முந்தைய மொழி, ஒட்டாரியிலிருந்து தான் தெலுங்கு பிறந்தது. அந்த மொழியில் அவர்கள் முதலில் கேட்டுக்கொள்வது உன் குலத்தின் பெயர் என்ன. அவன் ஒரு குலப்பெயர் சொல்லுகிறான், இவன் ஒரு குல குலப்பெயர் சொல்லுகிறான். மாமன், மச்சான் அல்லது அண்ணன், தம்பி, பங்காளி என்கிற உறவு முறையை அங்கே சொல்லப்படுகிறது. அவன் யாரோ இவன் யாரோ, கடல் கடந்து மைல் கடந்து இருக்கிற தூரம் அவன். அந்த தூரத்தில் இருக்கிற ஒட்டனை சந்தித்த பிறகு நீ என்னுடைய அண்ணன் அல்லது என்னுடைய மச்சான் என்கிற சொல்லுகிற அந்த முறையை, அந்த கணக்கை பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உருவாக்கியவன் ஒட்டன். எப்படிப்பட்ட முறை! இந்த முறை அவர்களிடத்தில் இருந்தால் நாமளும் அவர்களும் ஒன்றுதான். அவர்களுக்கு வேறு முறை இருக்கிறது. அவர்கள் அது சிறப்பான முறையாக இருக்கலாம், அது உயர்வான முறையாக இருக்கலாம். அது அது பொருள் அல்ல. ரெண்டு பேருக்கும் இப்படிப்பட்ட பண்பாடு பழக்க வழக்கங்கள் சமமாக இருக்கும் போதுதான் ஒன்றாக இருக்க முடியும். இது மட்டுமல்ல, மேலும் ஒரு செய்தி நான் சொல்ல வேண்டும். கணவன் மனைவி திருமணமான பின்பு மனப்பொருத்தம் இல்லை என்றால் அடித்துக் கொள்ளுகிற முறை உலக நாடுகள் முழுவதும் இருந்தது. முதலிலே அமெரிக்கா அதற்கு ஒரு விடை கண்டுபிடிக்கிறான். டைவர்ஸ், நீதிமன்றத்திற்கு வாருங்கள், கணவன் மனைவி அடித்தெல்லாம் கொல்ல வேணாம், உனக்கு பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிடலாம், அந்த முறைக்கு பேரு டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொன்னதனால், உலகத்தில் அப்படி ஒரு நியாயமான கருத்தை வைத்ததனால் முதலில் முன்னேறிய நாடு என்று அமெரிக்காவை போற்றுகிறார்கள். அமெரிக்கா முன்னேறியதற்கான முதல் காரணமே அதை தான் வைக்கிறார்கள்.
அமெரிக்கா ஏன் உயர்ந்த நாடுன்னு சொன்னா, இப்படி ஒரு சிந்தனையை முதல் முதலிலே அமெரிக்கா சொன்னது. அதனால்தான் அமெரிக்கா உயர்ந்த நாடு என்கிறார்கள். ஜனநாயகம் அங்கே பூத்து குலுங்குகிறது என்கிறார்கள். ஒட்டனை பற்றி தெரியாதவர்கள். பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே காலையிலே திருமணம், மறுநாள் அந்த திருமணம் நடந்த அந்த தம்பதியினருக்கு மனப்பொருத்தம் இல்லை என்றால் சிக்கறுத்து விடுவார்கள். இவன் என்று சொல்லுகிறான் அல்லவா, டைவர்ஸ், விவகாரத்து என்று சொல்லுகிறானே, அது சிக்கு என்கிறான். தமிழ் சொல் மிக ஆழமான சொல்லாக இருக்கிறது. அந்த சிக்கறுக்கும் முறையை பத்தாயிரம் ஆண்டல்ல பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தங்களுடைய குடும்ப முறைகளிலே வைத்திருக்கிறான். இந்த முறை அவர்களோடு ஒத்து போனால் நாமளும் அவர்களும் ஒன்றுதான். இப்படி நம்முடைய முறைகள் நமக்கானதாக இருக்கிறது, அவர்களுடைய முறை அவர்களுக்கானதாக இருக்கிறது. இப்போது சொல்லுங்கள், நாமும் அவர்களும் ஒன்றுதான் என்று. பன்றிக்கறி சாப்பிடுகிறது மட்டும்தான் இல்லை, நம்முடைய மூதாதையர்கள் இன்று நம்முடைய முறைகளிலே தாலி என்கிறதுக்கு கருகமணி கட்டுவதும் பொட்டு தாலி என்கிற பொட்டுத்தாலியிலே மேலே கருப்பாகவும் அந்த உருளையாக இருக்கக்கூடிய அந்த தாலி கட்டுகிற முறை நமக்கு இருந்தது. மெல்ல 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 மருவி இன்று யாரும் கட்டுவதில்லை, அந்த முறை இல்லை. ஆனால் அதுதான் நம்முடைய முறை. இன்னும் கட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாமளும் நவீனங்கிற பேர்ல வேற தாலி முறைகளை எடுத்து கட்டுகிறோம். தாலி முறைகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தாலி முறை இருக்கிறது. அந்த தாலியுடைய வடிவமைப்பு, அதை செய்கிற முறை, அவருடைய வாழ்வியல் முறை அந்த தாலியிலே தெரியும். அதற்கான அடையாளங்களாக அந்த தாலிகளில், அந்த தாலியை பற்றி பேச வேண்டும் என்றால் தனியாக பேசணும். ஏன்னா தாலியிலே பல இருக்கிறது. அந்த தாலியை ஏன் அந்த முறைகளிலே வடிவமைத்தார் என்பதற்கு காரண காரியங்கள் இருக்கிறது. அந்த காரண காரியங்களை நாம் பேச வேண்டும் என்றால் தனியாக பேச வேண்டும். அப்படி நமக்கும் அவர்களுக்கும் தாலி முறையிலே ஒன்றாயிருந்தால் நாமளும் அவர்களும் ஒன்றுதான். இப்போதும் சொல்லுகிறேன், அவருடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் அவர்களுக்கும் உயர்வானது, அது பிறருக்கும் உயர்வானதாக இருக்கட்டும். நம்முடைய பழக்க வழக்கம் நமக்கு உயர்வானதாக இருக்கட்டும். இந்த ரெண்டு பழக்க வழக்கமும் ஒன்றாக இருந்தால் நாம் இருவரும் ஒன்றுதான். மனித குலத்திலே நாம் எல்லோரும் ஒன்று என்று சொன்னால் நான் ஒற்றுக்கொள்கிறேன். எல்லா மனிதன் ஒன்று என்று சொன்னால் ஒற்றுக்கொள்கிறேன். நம்முடைய பழக்க வழக்கத்தோடு அவர்கள் ஒற்று போகிறார்கள், அதனால் நாம் ஒன்று என்று சொன்னால் இந்த பழக்க வழக்கமெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறதா? இப்போது சொல்லுங்கள், எங்கள் பழக்க எங்கள் ஏரியாவிலே எங்களுக்கு பொட்டு தாலி கட்டுகிற முறை இல்லை. உண்மை. எப்போது வரை இல்லை? ஐம்பது ஆண்டா, நூறு ஆண்டா, நூத்தி ஐம்பது ஆண்டா? அந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உன் உன் பாட்டன், உன் முப்பாட்டன், முப்பாட்டனுக்கு மேலாக இருக்கக்கூடிய நாப்பாட்டன், நாப்பாட்டனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஐந்தாவது பாட்டன், ஆறாவது பாட்டன், ஏழாவது பாட்டன் வாழ்க்கை வரலாறு உமக்கு தெரியுமா?
அப்படி சொல்லு, அவர்கள் வந்து பொட்டு தாலி கட்டவில்லை என்று நீங்கள் சொல்ல முடியுமா? நாங்கள் கட்டுவதில்லை. நாகரிகம் என்கிற பேரிலே இன்று நாம் நம்முடைய உறவுகள், ஒட்ட உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள், ஒட்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்று பெண் வீட்டிலே நகை வாங்காமல் இருக்கிறீர்களா? சமூகத்தை பார்த்து நீங்கள் உங்களை மாற்றிக் கொள்ளவில்லையா? ஆனால் ஆண்டாண்டு காலமாக ஒட்டர்கள் பெண் வீட்டிலே நகை வாங்கினார்கள் என்று இன்று நீங்கள் சொல்ல முடியுமா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னடி வரை ஒட்டர்கள், சொல்ல போனால் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரை ஒட்டர்கள் பெண் வீட்டில் நகை வாங்கியதற்கான வரலாறுகளே இல்லை தமிழகத்தில். இப்போது வாங்கியிருக்கிறதாக மாறப்பட்டிருக்கிறது அல்லவா? அது போல்தான் தாலி முறையையும் மாற்றிக் கொண்டோம், உணவு முறையும் மாற்றிக்கொண்டோம். ஆனால் நம் பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் அதுதான். விவரம் தெரியாத நம்முடைய இளைஞர்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்களும் என்னுடைய உறவுகளே. ஒட்டருடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் என்பது தனி, முத்தரையருக்கான பண்பாடு, பழக்க வழக்கம் தனி. ஆனால் இருவரும் சேர்ந்து கைகோர்த்து நிற்போமா? நிற்போம், இணைந்து நிற்போம். நமக்குரிய அரசியல் அங்கீகாரத்திற்கும் அவர்களுக்குரிய அங்கீகார அரசியல் அங்கீகாரத்திற்கும் ஒன்றிணைவோம், அதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் போலியான ஒரு அரசியல் வரலாற்றை திணிக்க வேண்டாம் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நாம் மனித குலத்தில் எல்லோரும் ஒன்று. அதனாலே மனித குலம் ஒன்று என்கிற அடிப்படையில் ஒட்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் நமக்கான பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகங்களை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும், அதுதான் நம்மளை வழிநடத்தும். ஒட்டர் முன்னேற்ற முன்னணி அதை செய்து வருகிறது. போயர், பண்டிகுட்டா மக்கள் எல்லோரையும் சேர்த்து ஒட்டர் என்கிற சொல்லோடு இணைத்து ஒட்டன் என்று சொல், நமக்கான பண்பாட்டு பழக்க வழக்க நாகரிகத்தை உலகமறிய செய். நம் உழைப்பிலே இந்த தேசம் உயர்ந்திருக்கிறது. இந்த தேசத்தை உயர்த்திய நாம் எங்கே என்கிற கேள்விக்குறியோடு, கேள்வி கணைகளோடு நம்முடைய பயணங்களை தொடங்குவோம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.